இந்த உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு டானு இல்லாட்டி ஒரு சீரியல் கில்லர் உருவாகி மக்களை எல்லாம் கொன்னுக்கிட்டு இருப்பான், இல்லாட்டி மிரட்டிக்கிட்டு இருந்திருப்பான். இது வந்து உலக லெவலில் எடுத்து பார்த்தோன்னா பாப்லோ எஸ்கோபார்லேருந்து ஆரம்பித்து டெட் பண்டி ஒரு சீரியல் கில்லர்லேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட பேர் நம்ம வந்து யோசிச்சால நிறைய பேர் வருவாங்க. நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் செவன்ட்டீஸ்லேயும் எயிட்டிஸ்லேயும் கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்த, கொலை பண்ணிக்கிட்டு கடத்தல் பண்ணிக்கிட்டு இருந்த ஆட்டோ சங்கர் அப்படிங்கிற ஒரு ஆளை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இந்த ஆட்டோ சங்கர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா காங்கேயநல்லூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறக்கிறாப்புல. இப்படி பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை போய் போய்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த பையன் நினச்ச மாதிரி அவரோட வாழ்க்கை வந்து இளமையில் நல்லா இல்லை. அவங்க அப்பா அம்மா இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, வீட்டில் வந்து உள்ள செல்வத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு தான் லவ் பண்ணுற இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி போயிடுறாரு. இப்போ இவங்க அம்மாவோட தான் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இப்படியே போயிட்டுருக்கா. இது வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இப்படி போக போக அவங்க அம்மா ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க. இன்னொருத்தங்களை கூட்டிகிட்டு இவங்க ஓடி போயிடுறாங்க. இவன் வந்து ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டு இளமை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக தான் போய்கிட்டு இருக்கு. நாட்களும் போய்கிட்டே இருக்குது, இளமையிலே வறுமை அப்படின்னு இருக்குது. இப்படி போக போக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு இவன் வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர இவன் என்ன நினைக்கிறான்னா, சரி நம்ம வந்து சினிமாவுக்கு போகணும், சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசை அவனுக்கு இருக்குது. இப்படி போக போக இவனுக்கும் ஒரு கல்யாணம் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம இங்கே இருந்தால் எதையுமே பண்ண முடியாது, நம்ம சென்னைக்கு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். இதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்னைக்கு கிளம்புறான். அப்போ எல்லாம் ஒன்றும் ஃபோன்லாம் வந்து பெரிய லெவலெலாம் பெரிய லெவலில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து சென்னைக்கு போகிறான்னா அங்கே போனதுக்கப்புறம் திருவான்மியூரில் வந்து போய் தங்குறான். திருவான்மியூரில் தங்கிக்கிட்டு அவனோட வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ எல்லாம் அந்த கடற்கரையோரம் வந்து அதிக வந்து மீனவ கிராமங்கள் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கே எல்லாம் வந்து ஓட்டிக்கிட்டு ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை, முதல்ல வந்து பெயிண்டர் வேலை பார்க்குறான். அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் காசு வருதா, அதை வச்சு வீட்டில் சாப்பாடு வந்து காசை வச்சு செலவு பண்ணிக்கிட்டு இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க வீட்டில். இப்படி போக போக வறுமை வந்து மறுபடியும் பிடிக்க ஆரம்பிக்குது. ஃபேமிலி, குழந்தை அப்படின்னு வந்துட்டா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கான். இவன் வந்து முதல்ல நல்லவனாக வாழணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்படி போக போக அவனோட வறுமையே சும்மா விடலை. ஒரு நாள் வந்து பயங்கர ஒன்றுமே இல்லை, வேலையும் இல்லை, காசும் இல்லை. சரி போய் ஒரு கடையில் கடன் கேட்போம் அப்படின்னு பக்கத்தில் உள்ள ஒரு கடையில் போய் கடன் கேட்குறான். அந்த கடைக்காரர் சொல்கிறாப்புல, அரிசியெல்லாம் தர முடியாதுப்பா, இங்கே ஒன்றும் இல்லை, கடனுக்கெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இவனுக்கு பயங்கர கோவம் வருது. புள்ள பொண்டாட்டியெல்லாம் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த கடைக்காரர் எதுவுமே தரல. இவன் கோவம் வந்து பிடிச்சி அடிச்சு விட்டு அந்த அரிசியை வந்து எடுத்துகிட்டு போயிடறான். இப்படி வந்து அடித்து எடுத்துகிட்டு போனானே இவனுக்கு வந்து ஒரு ஐடியா வருது. நம்ம அடிச்சோன்னு அவன் பயந்துட்டான்ல, நம்ம ஏன் இதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, அடுத்தவன் மனசில் பயத்தை விதைக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அவன் வரான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் திரும்பவே வர முடியாத ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறான். அதுதான் அந்த மிரட்டுறது, கடத்தல் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து மிரட்டுறது, பணம் வாங்குறது இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆட்டோ வாங்குறான். ஆட்டோ வாங்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதனால தான் ஆட்டோ சங்கருங்கிற பேர். ஆட்டோ வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கானா. இப்படி போக போக இவனுக்கு வந்து அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மதுவிலக்கு அமலில் இருக்குது. அதனால் அங்கே எங்கன்னா அந்த பனைமரத்தில் கல் இல்லாட்டி ஏதாவது கள்ளச்சாராயம் கடத்தி கொண்டு வந்து மெயின் சென்னையிலேருந்து விற்கிறது வந்து இருந்திருக்கு. இதை வந்து இவன் கடத்தல் வியாபாரத்தில் ஈடுபடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். இதனால் வந்து மகாபலிபுரமோ எங்கேயோ போய் மெனக்கட்டு வந்து இந்த கல், இந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து கொடுக்கறது. ஒரு டீலர் மாதிரி வந்து ஆட்டோவில் கொண்டாந்து கொடுத்துட்டு வர வேண்டியது. இதுதான் வேலையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இதில் நல்ல வருமானம் வருது, நாட்களும் போய்கிட்டே இருக்குது, நல்லா காசு பார்த்துட்றான். இதுக்கப்புறம் நம்மளே கள்ளச்சாராயம் காய்ச்சுவோம் அப்படிலாம் கள்ளச்சாராயம் காய்ச்சி வைக்கிறான். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மதுவிலக்கு அமல் வந்து நீக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கள்ளச்சாராயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. சரி, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், அப்போ தான் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பாலியல் தொழிலும் வந்து ஈடுபடுறான். விபச்சாரம் அந்த இதில் வந்து ஏகப்பட்ட பொண்ணுங்களை வந்து கா ஆட்டோவில் கூப்பிட்டுட்டு ஏதாவது லாட்ஜில் கொண்டு வர்றது, எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கங்கே கொண்டு வர்றது அப்படின்னா அந்த வேலைக்கு வந்து அவன் வரான். இதில் வந்து பயங்கரமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி காசு வர வர ரெண்டு இடத்துல வந்து அவன் விபச்சார விடுதியை ஓப்பன் பண்ணிடுறான். ஒரு பெரிய லாட்ஜில் ஒன்று ஓப்பன் பண்ணுறான், அப்புறம் இன்னொன்று ஒரு குடிசையில் ஓப்பன் பண்ணுறான். இப்படி ஓப்பன் பண்ணிட்டு நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்கா. அங்கே அரசியல்வாதியிலேருந்து ஆரம்பித்து போலீஸ் ஆஃபீஸர்ஸு இவங்க எல்லாரும் வர்றாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு பொண்ணு கேட்குறாங்க அப்படின்னா இவன் கடத்தி கொண்டு கொடுக்குறது அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் வந்து சின்ன பொண்ணுங்கள்லாம் கடத்தி கொண்ட அரசியல்வாதிகிட்ட கொடுத்துருக்கான். அந்த அரசியல்வாதி கேட்டான், இவன் எப்படி கடத்துவான்னா, இப்போ கடத்த போகிறான்னு வைங்களேன், அந்த பொண்ணு வந்து ஏறுனா அந்த பொண்ணுங்களுக்கு வந்து சந்தேகம் வராது. ஏன்னா ஆட்டோக்காரங்க அப்படின்னு சந்தேகம் வராது. அவன் வந்து அவங்க அந்த சின்ன பொண்ணுங்க சுதாரிக்கிறதுக்குள்ளே எங்கேயாவது கூட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து விற்றுருவான். இதுதான் வந்து இவன் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இப்படியே போக போக இது வரைக்கும் வந்து போலீஸ்டையும் மாட்டலை, போலீஸுக்கு வந்து மாமூல் கொடுத்துட்றது அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயம் பண்ணி எப்படியோ தப்பிச்சாரான்னு வைங்களேன். ஆனால் இவன் ஒரு தப்பான விஷயம் பண்ணுறான், அதுதான் கொலை. அந்த கொலை தான் இவனோட சாவுக்கு மொதல் தீப்பொறியாக இருக்க போகுது அப்படிங்கிறது அவனுக்கு அப்போ தெரியாது. இவன் வந்து இந்த இவனுக்கு வந்து ஒரு வீக்னஸ் இருக்குது, அதுதான் அந்த பாலியல் தொழில் தானே பண்ணுறான். அதனால இவன் வந்து ஒரு டான்ஸ் கிளப்புக்கு போகிறான். அங்கே வந்து ஒரு பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணு வந்து இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அந்த பொண்ணை பிடிச்சோன்னே அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறான். அந்த பொண்ணையே கடைசியாக கல்யாணமும் பண்ணிக்கிறான். சரிடா, முதல்ல கல்யாணம்லாம் ஆனிச்சு, குழந்தையெல்லாம் இருந்துச்சே, என்ன ஆனிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து பல கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவன் இந்த தொழில் தானே பண்ணுறான், பிடிச்சிருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிடுறது, இதுதான் இவன் பண்ணுறது. அதே மாதிரி அந்த டான்ஸ் ஆடுற பொண்ணையும் பிடிக்குதா, கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணிவிட்டு நாட்களும் வந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு இவனுக்கு பிடிக்கல. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, ஆட்டோ சங்கரோட ஃப்ரெண்டு ஒருத்தனை வந்து பிடிச்சி விடுது, சொடலை அப்படிங்கிறவனை. அவனை பிடிச்சோன்னே ரெண்டு பேரும் லவ் பண்ணி ஒரு நாள் ஓடி போயிடுறாங்க. ஓடி போயிட்டு அவங்க வந்து தனியாக விபச்சார விடுதி ஆரம்பித்து அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த ஆட்டோ சங்கருக்கு பிடிக்கவே இல்லை. என்னடா அது, நம்மள்கிட்ட நம்ம ஃப்ரெண்டாக ஒருத்தன் வேலை பார்த்தான், அவனுக்கு அவ்வளோ பெரிய இதாக, அது நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணை அவன் கூப்பிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற ஒரு இதில் காண்டிலையும் எப்படியாவது கொலை பண்ணணும் முடிவுக்கு வரான். இங்கே இருந்தால் அவன் வாழ்க்கை வந்து அப்படியே டோட்டலாக மாறுது.
ஒரு நாள் வந்து அந்த டான்ஸார லலிதா அப்படிங்கிற பொண்ணை கூப்பிட்டு, அதாவது ஓடி போணுச்சுல அந்த பொண்ணை கூப்பிட்டு பேசுகிறான். நீ ஏன் அவனோட ஓடுன அப்படின்னு வந்து பேசுகிறான். சமாதானம் பேசுகிறாங்க. முதல்ல அந்த பொண்ணு வந்து நான் லவ் பண்ண அதனால் ஓடி போயிட்டேன்னு சொல்லுதா, இவனுக்கு காண்டாயே கழுத்து நெரிச்சு கொன்று விடுறாங்க. கொன்று விட்டு ஒரு வீட்டில் புதைச்சி வச்சிட்றாங்க. அந்த வீட்டை நூற்றம்பது ரூபாய்க்கு வாடகைக்கும் விட்டுறாங்கன்னா பார்த்துங்களேன். இங்கே சொடலை வந்து எங்கடா லலிதாவை காணும் காணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் அவனுக்கு தெரியுது ஆட்டோ சங்கர்கிட்ட போயிட்டு இனிமேல் வராது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. இவன் வந்து ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து சொடலையையும் கூப்பிட்றான். சொடலை வந்து என்ன தெரியுமா சொல்கிறான், இது மாதிரி லலிதா என்ன பண்ண அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சங்கர் சொல்கிறான், நாங்கள் எதுவும் பண்ணவே இல்லை, அவள் மும்பைக்கு வந்து ஆல் இண்டியா டூர் போயிருக்கா அப்படின்னு வந்து ஏதோ சமாளிக்கிறான். சொடலையும் நம்பி நல்லா தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறாங்க. கடைசியாக அவனையும் கழுத்து நெரிச்சு கொன்னுட்டு என்ன தெரியுமா பண்ணுறான் ஆட்டோ சங்கர், அவனுக்கு கோபம் குறையலை. ஆறு லிட்டரு பெட்ரோலை வாங்கியாந்து அவனை எரிக்கிறான். எரித்து அந்த சாம்பலை கொண்டு போய் கடலில் வந்து கொண்டு கலந்துடுறான். ரெண்டு கொலை பண்ணிடுறான். தன்னை ஏமாத்தினதுனால லலிதா அப்படிங்கிற தன்னோட ஒய்ஃபையும் அப்புறம் சொடலைங்கிற ஃப்ரெண்டையும் போட்டு தள்ளிடுறான். அதுலேருந்து இவனும் பயங்கரமாக குடிக்கிறான். ஏன்னா தனக்கு நம்பிக்கையான ரெண்டு பேரும் அவன் கொண்டுறான்ல. ஆனால் இது ரெண்டோட நிற்க போகிறது இல்லைங்கிறது அப்போ தெரியாது. அடுத்த சுடலையோட ஃப்ரெண்டு ரவி வரான். ஓ சுடலையும் சுடலையும் லலிதாவும் இங்கே தானே வந்தாங்க, நீ அவனை கொன்னுட்டியா அப்படின்னு வந்து அந்த ரவி கேட்குறான். ஐயையோ என்னடா பண்ணுறது, தப்பு மேலே தப்பு பண்ணுறமேன்னு அவனுக்கு தெரியுது. இருந்தாலும் வந்து அந்த ஆதாரங்களெல்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு சுடலையை எப்படி கொன்னானோ லலிதாவை எப்படி கொன்னானோ அதே மாதிரியே ரவியையும் கொல்றான். ரவியை கொன்னுட்டு ஒரு இடத்துல புதைச்சி வச்சிடறான். மூணு கொலையாயிடுது. இருந்தாலும் எவ்வளோ கிளவராக வேலை பார்க்குறான் அப்படின்னா, இந்த ரவியோட ஆளுங்க வந்து சந்தேகப்பட்டக்கூடாது அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் அனுப்புனான். இது மாதிரி மும்பையில் இருந்துக்கிட்டு நான் வந்து மும்பைக்கு வந்துட்டேம்மா, இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் கூடிய சீக்கிரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு அங்கேருந்து லெட்டர்லாம் அனுப்பிடுறான். அவ்வளோ கிளவராக வந்து வேலை பார்க்குறான். இது வரைக்கும் போலீஸுக்கிட்ட மாட்டலை. ஆனால் இப்போ தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறாப்புல. மூணு கொலை பண்ணி மாட்டவே இல்லைங்க, அடுத்த மூணு கொலை பண்ண போகிறாப்புல. இந்த விபச்சார விடுதிக்கு ஆளுங்க வராங்கல்ல, அதில் ஒரு மூணு பேர் வந்து எப்பயாவது வந்து சண்டை இழக்கிறது, இது மாதிரி இந்த பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போகும்போது தண்ணி அடிச்சுட்டு சண்டை போடுறது அப்படின்னு ஒரு மூணு பேர் இருக்காங்க. எப்போவுமே அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவன் வேற மூணு கொலை பண்ணிட்டு வந்து நிற்கிறானா, இந்த நேரத்தில் வந்து வம்பளக்கிறான். நான் காசு தரேன் அப்படின்னு ஆட்டோ சங்கர் வந்து அந்த மூணு பேரையும் கூப்பிட்டுட்டு போய் அடி அட்டின்னு அடித்து சித்திரவதை பண்ணி அந்த மூணு பேரையும் போட்டு தள்ளுறான். மூணு பேரையும் போட்டு தள்ளுறது மட்டும் இல்லாமல் அந்த ரவியை எங்கே புதைச்சானோ அவனை வந்து புதைச்சி வச்சிட்றான். அப்பையும் மாட்டல. ஆனால் அந்த மூணு பேரோட ஒரு மூணு பேரோட இல்லை மூணு பேரில் உள்ள அந்த ஒரே ஒரு ஆளோட ஒய்ஃப் மட்டும் இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸில். கம்ப்ளைண்ட்லாம் போலீஸ் எடுக்கலை. யார் மேலே ஆட்டோ சங்கர் மேலே கேஸ் கொடுக்குற, அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஒய்ஃபுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. உடனே வந்து ஆளுநருக்கே வந்து மனு போடுறாங்க. ஆளுநர் பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க, இது வந்து நீங்கள் ஒழுங்காக பாருங்கள் அப்படின்னு போலீஸுக்கு சொல்கிறாங்க. போலீஸ் மறுபடியும் அவங்கள கூப்பிட்டு இது மாதிரி மிரட்டுறாங்க. நீங்கள் எதுக்கு போய் ஆளுநர்கிட்ட எல்லாம் மனு கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்கம்மா, அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது ஆட்டோ சங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா மீடியாவுக்கு போய் இது பெரிய இஷ்யூவாகி தனிப்படம் அமைச்சு தனிப்படம் அமைச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் ஆட்டோ சங்கர் வீட்டுக்கு போடுறாங்க. போய் பிடிச்சாந்து கொண்டாந்து உட்காச்சு உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க, நீ வந்து அந்த மூணு பேரை கொன்னியா அப்படின்னு. அவன் வந்து வேறு வழி இல்லாமல் நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிறான். மூணு பேரை கொலை பண்ண இடத்த காமிக்க சொன்னோன்னா அங்கே போய் இப்போ தோன்றாங்களா? தோணுனா நாலு பாடி இருக்குது. என்னடா மூணு கொலை பண்ணேன்னு நாலு பாடி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ரவியை ஏன் கொன்னேன், அடுத்த சுடலையை ஏன் கொன்னேன், அப்புறம் வந்து லலிதாவை ஏன் கொன்னாங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். மொத்தம் ஆறு பேரை கொலை பண்ணியிருக்காங்கிறது ப்ரூஃப் ஆகிட்டு ப்ரூவ் ஆகிட்டு ப்ரூவ் ஆனோடனே அடுத்த நீதிமன்றத்தில் கொண்ட இது பண்ணி அப்புறம் வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுடுறாங்க. ஜெயிலில் தூக்கி போட்டதுக்கப்புறம் திருந்திடுவான் இல்லாட்டி ஏதாவது பண்ணுவான்னு பார்த்தா அவன் திருந்துற மாதிரிலாம் இல்லை. தன்னோட ஃப்ரெண்டோட உதவியோட ஒரு நாள் வந்து ஜெயிலேருந்தே தப்பிச்சிடறான். அந்த ஜெயிலேருந்து யாருமே அது வரைக்கும் தப்பிச்சது கிடையாதான். அந்த ஜெயிலேருந்து மொதல் தடவை அவன் வந்து தப்பிச்சிடறான். தப்பிச்சுட்டு போய் ஒடிசாவில் போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் தலைமறைவாக. இந்த பிரச்சனையெல்லாம் ஆற அமரட்டும், அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ஒடிசாவில் தங்கியிருக்கான். ஆனால் நம்ம போலீஸ் வந்து கொஞ்ச நாள்லேயே போய் ஒடிசாவில் இருக்கான்னு தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்துட்டு நீதிமன்றத்தில் கொண்டாந்து ஒப்படைக்கிறாங்க. நீதிபதிகள் பார்த்துட்டு எல்லாம் ப்ரூவ் ஆகிடல, சரி ஓகே உனக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும், இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான், இவ்வளோ கடத்தல், இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கான், அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்காமல் எப்படி இருக்க முடியும், அதனால் தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. சில வருஷத்துக்கு ஜெயிலே இருக்கான். கடைசியாக வந்து அவனை தூக்கு மேடையை கொண்டு போகிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு, இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ கூட அவன் சொல்கிறான், என்னை காப்பாற்றுறதுக்கு அரசியல்வாதிகள் வருவாங்க, கடைசி நேரத்தில் நான் நான் தப்பிச்சிருவேன் அப்படிங்கிறத சொல்கிறான். ஆனால் நேரங்கள் போக போக தான் தெரியுது, கண்டிப்பாக இனிமேல் எவனும் நம்மளை வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது, நம்ம இறந்து தான் போக போகிறோம் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் நான் செஞ்ச தப்பு, அரசியல் அதுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து அவன் சொல்கிறான். கடைசியாக தூக்கு மேடைக்கும் போ கொண்டு போகிறாங்க. தூக்கு மேடையில் கொண்டு வச்சு தூக்குலையும் தொங்க விடுறாங்க. அந்த ஆட்டோ சங்கர் வந்து இறந்து போகிறாப்புல. நாற்பத்தோரு வயசு தாங்க ஆகுது. அதுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய தப்பு, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை அவர் வந்து அவருக்காக உருவாக்கி வச்சுருந்துருக்காரு. அவருன்னு சொல்லக்கூடாது, அவன் உருவாக்கி வச்சிருந்திருக்கான், இவ்வளோ கொலைகளை பண்ணியிருந்திருக்கான். இது வந்து ஆறு கொலைகள் இவன் பண்ணதான் வந்து ப்ரூவ் ஆனது. இவன் ப்ரூவ் ஆனாமல் எத்தனை கொலைகள் பண்ணாங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இவன் வந்து பல கடத்தல்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன பொண்ணுங்கள்லேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட பேரை கடத்தி இது மாதிரி இந்த தொழிலுக்கு யூஸ் பண்ணியிருக்கான், அரசியல் அதிகம் இது பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்களை அவன் பண்ணியிருந்திருக்கான். இப்படி அந்த ஆட்டோ சங்கர் இறந்து போகிறான். இந்த ஆட்டோ சங்கர் எதனால் அப்படி மாறினான்னு நினைக்கிறீங்க? இந்த இளம் வயசில் வந்து இப்படி அவங்க அம்மா அப்பா பண்ண தப்புனாலையா, இல்லாட்டி அங்கே வறுமையில் இருக்கும்போது அந்த கடைக்காரர் வந்து அரிசியை கொடுத்துருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காதா, என்ன எதனால இவன் அப்படி மாறி இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.